அடுத்ததாக தேசிய முன்னாள் இராணுவ வீரர்கள் கட்சியின் நிறுவனர் சுரேஷ்பாபு அவர்கள்.
தமிழ்நாட்டின் சுபாஷ் சந்திர போஸாக திகழ்ந்து கொண்டிருக்கும் தேசப்பற்றை செங்குருதி எங்கும் நிரம்ப பெற்ற அண்ணன் சீமான் உட்பட அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உலகின் அனைத்து நாடுகளிலும் இராணுவ வீரர்கள் இருப்பார்கள். பொதுமக்களுக்காக களம் காண எந்த இராணுவ வீரர்களும் அரசியல் களத்தில் ஒன்று சேரவில்லை. தமிழ்நாட்டில் அண்ணன் ஒருவராக போராடி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் மனுநீதி சோழனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு படைகள் போதாது என்பதற்காக இந்திய முன்னாள் முப்படை வீரர்களாகிய நாங்கள் புதியதாக நேஷனல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்ட்டி என்று துவங்கி முழு நேரமும் அண்ணனுடன் இணைந்து இந்த படையை இயக்குவது என்று முடிவு செய்து இன்று விக்கிரவாண்டி தொகுதியில் பொதுமக்களாகிய உங்களிடம் நாங்கள் கேட்பது ஒன்றுதான், சகோதரி அபிநயா அவர்களுக்கு வாக்கு செலுத்துமாறு. நிறைய பேர் சொன்னாங்க, திமுக நிறைய பேர் திட்டினாங்க, அவங்க எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு. நிறைய பண்ணியிருக்காங்க. 2021ஆம் ஆண்டு அண்ணன் தற்போதைய முதலமைச்சர் அவர்கள் இராணுவ வீரர்களைப் போல் தேர்வு செய்து கொண்டிருக்கிறேன், அவர்களுக்கு தான் நான் சீட்டு கொடுப்பேன்னு சொன்னார். எல்லா செய்தித்தாளையும் போட்டார். ஏன் தமிழ்நாட்டில் ஒரே இராணுவ வீரன் கூட இல்லையா? எந்த இராணுவ வீரருக்கு நீங்கள் சீட்டு கொடுத்தீங்க? இராணுவ வீரன் இல்லைன்னா நீங்கள் இராணுவ வீரனுக்கு கொடுக்கலாம். எந்த இராணுவ நீங்கள் சீட்டு கொடுத்தீங்களா? இதுதான் உங்களோட சமூக நீதியா? அதுக்கு அடுத்தபடியாக 2022ஆம் ஆண்டு மாடு விடும் போட்டியில் ஒரு இராணுவ வீரனை கைது பண்ணாங்க. அப்படி எந்த சட்டத்திலையும் இடம் கிடையாது. கைது பண்ணி சிறையில் அடித்தாங்க. நான் போயிட்டு மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு நான் கேட்குறேன், நான் ஏன் இராணுவ வீரன் என்ன தவறு செஞ்சார், எதுக்கு நீங்கள் அவர் கைது பண்ணீங்க? அவர் வந்து போலீஸ்கிட்ட சண்டை போட்டார். இராணுவ வீரர்களுக்கு அவர் கொடுத்த பாதுகாப்பு இதுதான். அதுக்கு அடுத்தபடியாக இந்த 2023ஆம் ஆண்டு விடுமுறையில் வந்த இராணுவ வீரர் பிரபு என்பவரை கிருஷ்ணகிரியில் அடித்தே கொன்றான் ஒருவன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கவுன்சிலர். தெரியுமா யாருக்காவது? இராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு சாதனை, இராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத உங்களால் பொதுமக்களுக்கு நீங்க என்ன பாதுகாப்பு கொடுப்பீங்க?
ஒரு இராணுவ வீரன் தற்போது சேவையில் இருக்கிறார். அவருடைய மனைவி வாலாஜாபேட்டையை சேர்ந்தவர்கள், லிங்கேஸ்வரன் அவர் பேர். அவரோட மனைவியை ஒரு லோக்கல் ரவுடி திமுக செருப்பால் அடிச்சிருக்காரு. 10 நாள் ஆச்சு, 15 ஆச்சு, அவளை கைது பண்ணவே இல்லை, ஒரு வழக்கு பதிவு பண்ணல. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? ஒரு ராணுவ வீரன் எல்லையில் இருக்கிறான், அவன் மனைவிக்கு உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல. மனு தாக்கல் பண்ண வந்தா நீங்க 5 பேர் மட்டும்தான் போகணும், எங்களுக்கு அடுத்தபடியாக வராங்க திமுக காரங்க 50 பேர் உள்ள போறாங்க. இதுதான் உங்களோட நியாய தர்மமா? இதுதான் மக்கள் நீங்க வந்து நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நீங்க எல்லாம் இந்த போதை கடுமையாக்கி வச்சிருக்கீங்க. மது மட்டும் கிடையாது, கஞ்சா பழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கஞ்சா எல்லா பசங்களும் கஞ்சா தான், எல்லா இடத்துலையும் கஞ்சா ஈஸியாக இன்னும் போலீஸ் ஸ்டேஷன் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. நேற்று கூட நான் ஒரு சமூக வலைதளத்தில் ஒருத்தர் பார்த்தேன். நான் வேலூரில் ஒருத்தர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. மது பழக்கமும் கஞ்சா பழக்கமும் ரொம்ப அதிகமாயிருச்சு. திமுக ஆட்சியில் மட்டும்தான் ரொம்ப அதிகமாக இருக்கும், மற்ற ஆட்சியெல்லாம் இருக்காது. 1000 ரூபாய் இலவசம் கொடுக்குற, அவங்க வீட்டு காசை கொடுத்தாரு 1000 ரூபாய் இலவசம் யாருக்காவது? நம்முடைய பணம் 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த குவார்டர் பாட்டில் மேலே 40 ரூபாய் ஏற்றினாரு. நினைச்சா வேலையை ஏற்றிக்க வேண்டியதுதான். இவன் ஒரு 10 ரூபாய் ஏற்றுவான், அவன் ஒரு கடைக்காரர் ஒரு 10 ரூபாய் ஏற்றிப்பான். இதை டெய்லி குடிக்கிறவங்களா நம்மளால வண்டி இழுக்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, குப்பை பொறுக்கிறவங்க, நம்ம தான் போயிட்டு குடிப்போம். இது என்ன 1000 ரூபாய் கொடுக்குற அவ்வளோ சாதனையாது? கொரோனா காலத்தில் நம்ம ரத்தன் டாடா அவர்கள் 2000 கோடி கொடுத்தார் பொதுமக்களுக்கு. அவர் கூட அவ்வளோ விளம்பரம் கிடையாது. என் நாட்டு மக்களுக்காக மொத்த சொத்தையும் நான் இழப்பத்துக்கு தயார்னு சொன்னாரு. இவங்க என்ன கொடுத்தாங்க அந்த நேரத்தில்? இதான் சமூக நீதியா? இவ்வளவு தான் ஓட்டு போடுவீங்களா? எந்த ஒரு நாட்டிலையும் ராணுவ வீரன் இந்த மாதிரி உடைய போட்டுக்கிட்டு வந்து வாக்கு சேகரிக்கல. ஏன்னா இன்னைக்கு அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். விவசாயத்தை முற்றிலுமா ஒழிச்சிட்டாங்க. என்னைக்கு இந்த 100 நாள் வேலை ஒன்று வந்ததோ அன்னைக்கு மொத்த விவசாயம் முடங்கி போச்சு. நான் ஒரு உண்மையை மட்டும் சொல்றேன், பொய்யெல்லாம் சொல்லலை. இந்த சென்னை நாவலூரில் நான் ஒரு வேலையை போயிட்டுருக்கிறேன். ஒரு அம்மா போயிட்டுருக்காங்க. நல்லா நான் ஸ்கூல் டீச்சர்னு நினச்சேன் நான். சத்தியமாக நான் சொல்கிறது உண்மை, பொய் கிடையாது. போயிட்டு அந்த பூவெல்லாம் வச்சு நான் எடுத்து வச்சுட்டு ஒரு புல் ஒன்று பிடுங்குற மாதிரி நின்னாங்க. ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்தார் வந்து. அதோட கிளம்பி நான் போயிட்டு ஃபர்ஸ்ட்டில் போய் வணக்கம் மேடம் சொல்லிட்டேன். நான் யாரும் தெரியாமல் எனக்கு பெரிய அரசு அதிகாரி நினச்சேன். 100 நாள் வேலைக்கு அப்படி தான் போகிறாங்க. அங்கே எந்த வேலையும் கிடையாது. ஒரு காங்கிரஸ் பொண்ணு பிடிச்சிட்டு நின்னாங்க, ஒரு ஃபோட்டோ பிடிச்சாங்க, மறுபடியும் பூ வச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க. விவசாயத்தை அழிச்சாங்க, நீர் வளத்தை அழிச்சாங்க, நில வளத்தை அழிச்சாங்க, விவசாய நிலத்தெல்லாம் தரிசாக்குனாங்க. உங்களுக்கு 1000 ரூபா கொடுத்தாங்க. இதுதான் அவங்களோட சாதனையா?
2,70,000 எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள. நானும் ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன், எனக்கும் பென்ஷன் கிடைக்குது. போனால் எனக்கு ஒரு 50,000 சம்பளம் கிடைக்கும் எங்கேயாவது, நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கலாம். என்னால் அதை பார்த்துட்டு போக முடியல. விவசாயத்தை என்னைக்கு வச்சாலும் நம்மளாம் விவசாய குடிமக்கள் நம்மளாம். அப்புறம் தான் ராணுவத்துக்கு போனோம், வயிற்றுக்காக தான் ராணுவத்துக்கு போனோம். தேசப்பட்டு பின்னாடி தான். இன்னைக்கு வந்து எல்லா நாளும் தரிசா கிடக்குது, தண்ணி இல்லை. கடந்த ஆட்சியில் சொன்னாங்க, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் வெள்ளம் வரும்போது நீங்கள் ஏரி பிடிங்கி விட்டீங்க, நாங்கள் மறக்கலன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த டிசம்பர்ல அதை விட டபுள் மடங்கு தண்ணி வந்து சென்னைக்குள்ள. அப்போ உங்களுக்கு ஒரு சட்டம், அடுத்தவங்களுக்கு ஒரு சட்டமா? என்ன பிரச்சனை நடந்தாலும் சீமானண்ணன் வருவார், சீமானண்ணன் பேசுவார். ஏன் சீமானண்ணன் ஏன் ஓட்டு போட மாட்டீங்க? இன்னைக்கு சீமானண்ணன் ஒரு மேடையில் பேசினாருன்னா 2 கோடி பேரை பார்க்குறாங்க. அந்த சேனல்ல 2 கோடி பேர் பார்க்குறாங்க. அத்தனை பேரை ஓட்டு போட்டால் 234 தொகுதி ஜெயிச்சிருவார் அவரு. சீமானண்ணன் சரியா கேட்டாரு. நீங்க அந்த ராணுவ வீரர் அடிச்சு கொன்ன ராணுவ வீரருக்கு இது வரைக்கும் முதலமைச்சர் போயிட்டு அவங்களை சந்திக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. மது குடிச்சு இறந்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாரு. அப்போ இளைஞர்களுக்கு ராணுவத்துக்கு போகணும் தோணுமா, மது குடிக்கணும்னு தோணுமா? மது பிரியர்களை ஊக்குவிக்கிறீர்கள் நீங்க. மது பிரியர்களை ஊக்குவிக்கிறீர்கள். எந்த வேலைக்கு போனாலும் பணம் கிடைக்காது. சரக்கு அடிச்சு சத்தாவது 10 லட்சம் கிடைக்கும். ஏன் சரக்கு வித்தான அவனோட பணத்தை கொடுக்க வேண்டியதானே? யார் வீட்டு பணத்தை கொடுக்குறீங்க அங்க 10 லட்சம்? ராணுவ வீரனுக்கு மரியாதை கொடுக்க தெரியாத நீங்க விஜய் திவாஸ் போட்டு மலர் வலை வச்சு போட்டோ பிடிக்கிறீங்க. வெக்கமா இல்லை? வெக்கப்பண்ண நீங்களாம். இன்னைக்கு இந்த அரசியல் கட்சியை நானாகட்டும் அண்ணன் சீமான் ஆகட்டும் சுயமா எந்த ஒரு அரசியல் அடிப்படையும் இல்லாம சுயமா கட்டமைச்சிருக்கோம் இப்படி ஒரு கட்சியை. தளபதி அவர்களுக்கும் அவரோட மகனுக்கும் அவங்க தாத்தா வச்சு அந்த பேரை வச்சு தான் பண்றாங்க. எங்களை மாதிரி தனியாக நிற்க சொல்லுங்க பார்க்கலாம். தனியாக அவரே ஒரு கட்சி ஆரம்பிச்சு மக்களை பார்த்து பரப்புரை பண்ணி ஒரு ஒரு தொகுதியை ஜெயிச்சுட்டு பார்க்கலாம். மக்களை முழுமையாக முட்டாளாக்கி அதில் அரக்கர்கள் போல குளிர் காந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து, ஏன்னா நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், எனக்கு பேச தெரியாது. தயவு செய்து இங்கே வந்திருக்கும் அனைவரும் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு இங்கே இருக்கிற எல்லாரும் சொல்லுங்க, இராணுவர்களே ரோட்டில் ஓட விட்டுருக்காங்க இவங்க. தயவு செய்து ஒரு முறையாவது மாற்றிய சீமானுக்கு போட்டு பாருங்க. நீங்கள் அவர் பேசுகிற பேசுகிற வீடியோ எல்லாம் பார்க்க வேணாம், ஒரு ஓட்டு மட்டும் போடுங்க. அதுக்கடுத்து பாருங்க எங்களோட ஆட்டத்தை.
அதனால் இந்த முறை தயவு செய்து அனைவரும் ஓட்டு போடுங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் போடுறீங்களோ போடுவாங்க, தெரியல எனக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்துடும். 10,000 20,000 சொல்லிட்டு போயிட்டாங்க, அதையாவது வாங்கிக்கோங்க. உங்களுக்காக களத்தில் நிற்கிறாங்க. 14 ஆண்டு காலமாக எல்லாருக்கும் குடும்பம், குட்டி பிள்ளைகள் எல்லாமே இருக்காங்க. எல்லாத்தையும் விட்டு உங்களையே நம்பி வந்திருக்காங்க. ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக விக்கிரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர்.